திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தேசத்தில், குறிப்பாக தமிழகத்தில் தொடர்ந்து மாணவர்களை குறிவைத்து விற்கப்படும் கஞ்சா விற்பனை தொடர்ந்து அதிகரித்திருக்கிறது. அந்த வகையிலே கோவை மாவட்டத்தில் உள்ள கோவில்பாளையம் அருகிலே ஒரிசா மாநிலத்தை சேர்ந்த ஒருவர் கஞ்சா சாக்லேட்டுகளை வைத்து விற்று கொண்டிருந்த சூழ்நிலையில் அந்த தகவல் அறிந்த அங்குள்ள மதுவிலக்கு அமலாக்க பிரிவை சேர்ந்த போலீசார் போய் விசாரணை செய்த பொழுது அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரிடத்திலே 1,14,400 ரூபாய் மதிப்புள்ள கஞ்சா சாக்லேட்டுகள், வெளியே சாக்லேட் போன்ற கவர்களை உடைய உள்ளே கஞ்சாவை அடக்கியுள்ள அப்படிப்பட்ட சாக்லேட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. சுமார் 34,000 கிலோ அளவான இந்த கஞ்சா சாக்லேட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இது மாணவர்களை குறிவைத்து விற்கப்படுவதற்காக வைக்கப்பட்டிருந்தது என்று சொல்லி கூறப்படுகிறது. மட்டுமல்ல, அதை செய்த ஒடிசாவை சேர்ந்த சஞ்சய்குமார் என்கிற நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். 40 வயதை நிரம்பின அவர் இந்த தொழிலில் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதே போலத்த இன்னொரு ஒரு சம்பவத்தையும் கேள்விப்பட்டு அதற்காக ஜெபிக்க இருக்கிறோம். கோவை மாவட்டம் சூலூர் அடுத்த நீலம்பூரில் தனியார் கல்லூரி அருகே மாணவர்கள் வசித்த குடியிருப்பில் கருமத்தம்பட்டி போலீசார் நேற்று அதிகாலை திடீர் சோதனை நடத்தினார்கள். கத்தி மற்றும் அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களை ஒரு அறையில் பதுக்கி வைத்திருந்ததை கண்டுபிடித்தனர். அவற்றை பறிமுதல் செய்த போலீசார் அங்கு தங்கியிருந்த தேனி பழைய அரசு மருத்துவமனை சாலையை சேர்ந்த பிரவீன்குமார், நீலம்பூரை சேர்ந்த ரஞ்சித், கோவில்பட்டியை சேர்ந்த ஹரிதரணி ஆகியோரை கைது செய்தனர். தொடர்ந்து சூலூர் புது பஸ் ஸ்டாண்ட் எதிரில் உள்ள குடியிருப்பு பகுதியில் நடத்திய சோதனையில் 1.5 கிலோ கஞ்சா சிக்கியது. ராமநாதபுரம் மாவட்டம் RSS மங்கலத்தை சேர்ந்த நவீன்குமார், தூத்துக்குடியை சேர்ந்த பிரகாஷ், தேனி மாவட்டம் கீழ வடகரை தீபக் ஆகிய மூவரையும் கைது செய்திருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் 36 பேர் விசாரணைக்காக அவர்கள் பேரிலே விசாரணை நடத்தப்பட்டிருக்கிறது. இதேபோல் கோவில்பாளையம் அருகே வையாபுரி நகரிலும் நேற்று காலை துவங்கி விசாரணை மற்றும் சோதனை நடைபெற்றிருக்கிறது.
என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, தொடர்ந்து மாணவர்களை குறிவைத்து கல்லூரி அருகே, பள்ளி வளாகங்களுக்கு அருகிலே இப்படிப்பட்ட கஞ்சா, இன்னும் போதை மாத்திரைகள், போதை ஊசிகள், இன்னும் கஞ்சா சாக்லேட்டுகள், கேக்குகள் இப்படி விற்பனை செய்யப்பட்டு மாணவர்களை வஞ்சிக்கும்படியாக பலவிதமான காரியங்கள் செய்யப்படுகிறது. இதற்கு நம்முடைய இளம் தலைமுறையினர் தப்புவிக்கப்பட வேண்டும். இப்படிப்பட்டவர்கள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். இப்படிப்பட்டவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு சரியான நடவடிக்கை இதன் மீது எடுக்கப்பட வேண்டும். வரும் நாட்களில் இது முற்றிலும் தடுக்கப்பட கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, சமீபமாக எங்களுடைய இளம் தலைமுறையினர், குறிப்பாக மாணாக்கர்களை குறிவைத்து ஆண்டவரே கஞ்சா, போதை மாத்திரைகள், போதை ஊசிகள், இன்னும் ஆண்டவரே இப்படிப்பட்ட சாக்லேட் கேக் என்கிற பெயரிலே அவர்களை வஞ்சிக்கும்படியாக செய்யப்படுகிற காரியங்களுக்கு எங்களுடைய இளம் தலைமுறையினர் பிள்ளைகள் தப்புவிக்கப்பட பாரத்தோடு ஜெபிக்கிறோம். இவர்களை அதற்கு அடிமைப்படுத்தி அவர்களை அதில் விழ வைத்து அவங்களுடைய வாழ்க்கை சீரழிக்க போராடுகிற சாத்தானுடைய தந்திரங்கள், மனுஷிக தந்திரங்கள் நிர்மூலமாக்கப்படட்டும். முற்றிலும் இவைகளை தடை செய்ய எங்களுடைய மத்திய மாநில அரசாங்கம் உடனடி நடவடிக்கை எடுக்க, இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறவர்கள் முற்றிலும் அவர்கள் வரும் நாட்களிலே கடுமையான சட்டங்களுக்கும் தண்டனைகளுக்கும் உட்படுத்தப்பட, ஆண்டவரை யார் இதிலே தலையிட்டிருந்தாலும் இது முற்றிலும் தடை செய்யப்பட, எங்களுடைய பிள்ளைகள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில், குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.